பட்டங்கட்ட ஏத்த வண்டி நாலு பேரில் மூத்த வண்டி அவன் தான் என் கண்மணி. ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே. ஏ பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி அவன் நம்மை எல்லாம் காப்ப வண்டி. பட்டங்கட்ட ஏத்த வண்டி நாலு பேரில் மூத்த வண்டி அவன் தான் என் கண் நீ ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே. ஏ நான்கு பேரில் மூத்தவர். புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சு தசரதர் ஈன்ற மக்கள் தான். அதோட கிருஷ்ணர் விஷ்ணுவுடைய அம்சங்கள் தான் நாலு பேருமே சகோதரர்கள் பிறந்தது. லக்ஷ்மணர் வந்து பாம்பனையில் இருக்கார்ல, அந்த அனந்தன் தான் லக்ஷ்மணர். லக்ஷ்மணருக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கோபம் பொசுக்கு மந்திரங்களை என் ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கேன். என்னுடைய ஷார்ட்ஸை எல்லாம் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் இருக்குது. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். ஒரு தினமும் ஒரு பத்து பத்து இது பார்த்தீங்கன்னா போகிறோம். சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ராமருடைய பட்டாபிஷேக படத்தை வச்சு நீங்கள் வணங்கினால் உங்கள் வீட்டில் தொழில் நல்லா சிறக்கும். வ வறுமையும் கஷ்டமுமா இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுடைய வறுமையெல்லாம் தீரும். அதனால் உங்கள் வீட்டு பூஜை ஷெல்ஃபில் ஃபோட்டோ ஃபோட்டோ கடையில் போய் சொல்லி பட்டாபிஷேக ராமர் படத்தை வச்சு வணங்குங்க. நமாமி சங்கர்.
நூறு நூற்றி ரெண்டுன்னு வந்தது. நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். அதே போல் சிங் வங் நமசிவாயன்னு நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா, சிங் வங் நமசிவாய நூற்றி எட்டு தடவை தினமும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள கடன்கள் எல்லாம் தீரும். அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் போர்டில் எழுதியிருக்கேன். என்னுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள், நிறைய ஆன்மீக குறிப்புகள் சொல்லியிருக்கேன். வணக்கம் வணக்கம், வாங்க. தளபதி பீச் வணக்கம். சிங் வங் நமசிவாய சிங் வங் நமசிவாயன்னு உங்கள் சுவாமி செல்ஃபு முன்னால் உட்காந்து நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கடனை அழி அடைக்க ஒரு வழி கிடைக்கும். பொதுவாக கடனை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் அடைச்சா இன்னும் நல்லது. ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரை. அந்த ஹோரைகளில் கொண்டு அடைச்சிங்கன்னா உங்கள் கடன் மழை மழைன்னு அடைபடும். உங் யூ நமசிவாய உங் யூ நமசிவாயன்னு நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா நோயே உங்ககிட்ட வராது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா நான் நோயால் வரந்துறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க நம்பிக்கையோடு சொல்லணும். உங் யூ நமசிவாய.